ராமனுடைய ஆற்றலை குறைவாக பேசி ராவணன் தன்னுடைய ஆற்றலை உயர்வாக பேசுகிறான். என்ன பெரிய ராமர், அவர் உடைத்த வில் என்பது சாதாரணமான உளுத்து போன வில். அதே போல வாலியை வெல்வதற்கு முன்னதாக தன்னுடைய ஆற்றல் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக அவர் ஏதோ மரங்களை துளைத்தார் என்று சொல்லுகிறீர்களே, அது சாதாரண ஓட்டை மரம், ஒன்றுமில்லை. ஒரு கிழவியினுடைய சூழ்ச்சியினாலே தன்னுடைய ஆட்சியை இழந்து காட்டுக்கு வந்து அங்கேயும் கூட நான் செய்த ஒரு சாமர்த்தியமான காரியத்தினாலே தன்னுடைய மனைவியை இழந்து தன்னை அதற்கு அப்புறமும் கூட தன் உயிரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதன், அவனை உன்னை அல்லாது யார் உயர்வாக மதிப்பார்கள் என்று சொல்லுகிறான். ஊன வில் இருத்து ஓட்டை மாமரத்துள் அம்பு ஓட்டி கூனி சூழ்ச்சியால் அரசு இழந்து உயர் வனம் குறுகி யான் இழைத்திட இல் இழந்து இன் உயிர் சுமக்கும் மானுடன் வலி நீயலாது யாருளார் மதித்தார் என்று ராமனுடைய ஆற்றலை குறைவாக மதிப்பிடுகிறான். விபீஷணனை தவறாக எடை போடுகிறாய் ராமனை பற்றி என்று விபீஷணனை சாடுகிறார். அப்போ தன்னுடைய ஆற்றல் பெரிது என்று கர்வத்திலே இருக்கக்கூடிய ராவணனுக்கு அவனுடைய மூதாதையருடைய சரித்திரத்தை எடுத்துச் சொல்கிறார் வீடணன். உனக்கு முன்னதாக இரண்யன் என்பவன் இதே போலத்தான் பேசிக் கொண்டிருந்தான். அவன் எப்பேற்பட்ட வரங்களையெல்லாம் பெற்று வந்தவன் தெரியுமா உனக்கு என்று இரண்யனுடைய வரலாற்றினை சொல்ல ஆரம்பிக்கிறார். இரண்யன் எப்படி வரம் வாங்கி வந்தார்? தான் பெண்ணாலே சாகக்கூடாது, ஆணாலே சாகக்கூடாது, மனிதராலே சாகக்கூடாது, மிருகத்தினாலே சாகக்கூடாது, மண்ணிலே சாகக்கூடாது, வானத்திலே சாகக்கூடாது, நீரிலே சாகக்கூடாது, நெருப்பிலே சாகக்கூடாது, உயிருள்ள ஒரு பொருளாலே சாகக்கூடாது, உயிரில்லாத பொருளாலே சாகக்கூடாது, பகலில் எனக்கு மரணம் கூடாது, இரவிலே மரணம் கூடாது, ஒரு அகத்திற்கு உள்ளாகவும் கூடாது, அகத்திற்கு வெளியாகவும் என்னுடைய மரணம் நிகழக்கூடாது என்றெல்லாம் வரம் வாங்கி வந்திருந்தாரே.
அவர் மரணம் அடையவில்லையா என்று இரண்யனுடைய சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். இரண்யனுக்கு ஒரு அழகான குழந்தை, அற்புதமான ஞானி குழந்தையாக பிறக்கிறார். பிரகலாதன் என்கின்ற பெயரிலே அவர்கள் வளர்கிறார்கள். அந்த பிரகலாதனுக்கு உரிய பருவம் வந்த பின்னாலே அவனை ஒரு குருவிடத்திலே கொண்டு அனுப்பி அவருக்கு கல்வி கற்பதற்காக, பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு ஆசிரியரை ஏற்பாடு செய்கிறார். அங்கே சென்றவன் இந்த குருகுலத்திலே இருந்து கொண்டு அவன் ஓம் நமோ நாராயணாய என்ற ஒரு சொல்லை சொல்லி தன்னுடைய பாடங்களை கற்றுக்கொள்ள தொடங்குகிறான். சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு பயம் ஏற்படுகிறது. அப்பா, நீ இது மாதிரி சொல்றியே, உனக்கு ஆபத்து மட்டுமில்லாமல் எனக்கும் அல்லவா நீ ஆபத்தினை கொண்டு தருகிறாய். கெடுத்து ஒழித்தனை என்னையும் உன்னையும் கெடுவாய், படுத்து ஒழித்தனை பாவி. இப்பெல்லாம் இந்த நாட்டுல நாராயணாய நமக என்று சொல்லக்கூடாது, இரண்யாய நமக என்று தான் சொல்ல வேண்டும். அதை தவிர வேறு ஒரு வார்த்தை சொல்லுவாயானால் அது உன்னுடைய உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும். எத்தேவர்க்கும் பகர்வதற்கு அடுத்தது அன்றியே அயல் ஒன்று பகர. அதுல கூட அந்த குரு இரண்யாய நமக என்று சொல்லக்கூடாது என்று அந்த நேரத்துல கூட அந்த வார்த்தை சொல்ல விரும்பல. அயல் ஒன்று பகர நின் அறிவில் எடுத்தது என், இது என் செய்த வண்ணம் நீ என்று பிரகலாதனை அந்த குருவாக இருப்பவர் கேட்கிறார். அப்பொழுது வேதத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த நாமத்தை தான் நான் சொன்னேன். இதனாலே நீயும் உய்வாய், நானும் உய்வேன், என்னை சார்ந்தவர்களும் உய்வார்கள் என்று அங்கே பிரகலாதன் பதிலிருக்க அச்சப்படுகிறார் அந்த குருவாக விளங்கக்கூடியவர். உடனே அவனை அழைத்து கொண்டு இவன் உங்களுடைய பெயரை சொல்வதற்கு தயக்கம் காட்டுகிறான், சொல்வதில்லை, ஆனால் வேறு ஒரு பேர் சொல்லுகிறான் என்று அங்கே இரண்யனிடத்திலே போய் சொல்லுகிறான். உடனே இரண்யன் கூப்பிட்டு கேட்கிறான், ஏன் இதை போய் சொல்ற? நான் அரசனாக இருக்கும் பொழுது நீ வேறு யாரையும் சொல்லக்கூடாது என்று அவனை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறான்.
அவனை சாதாரணமாக புரிந்து கொள்ள முடியாது. பிரகலாதன் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறான். பெருமானே, அவனை சாதாரணமாக புரிந்து கொள்ள முடியாது. அவன் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவன். அவனுடைய பெருமை என்பது வார்த்தைகளுக்கு உள்ளாக அடங்காது. உபநிடதங்கள் சொல்வது என்பது அவனுடைய பெயரைத்தான். அளவையான் அளப்பரிது. உன்னுடைய ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு பார்த்தால் இறைவனை புரிந்து கொள்ள முடியாது. அளவையான் அளப்பரிது அறிவின் அப்புறத்த உளவையாய் உபநிடதங்கள் ஓதுப கிளவியார் பொருள்களால் கிழக்குறாதவன். பராசக்தியை பற்றி பாடும் பொழுது பாரதி பாடினார் அல்லவா, சொல்லுக்கடங்காதே பராசக்தி சூரத்தனங்கள் அல்ல என்று. அதை போல வார்த்தைகளினாலே பெருமானுடைய ஆற்றலை அளவை சொல்லிவிட முடியாது. கிளவியார் பொருள்களால் கிழக்குறாதவன் அளவை யார் அறிகுவார் மெய்மை கண்டிலார். அவனை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாதவர்களாலே இதை எப்படி புரியும்படியாக சொல்ல முடியும்? அவன் எல்லா பொருளுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான். கண்ணினும் கரந்துளன் கண்டு காட்டுவார் உள் நிறைந்திடும் உணர்வும் ஆகி உண்மையால் மண்ணினும் வானினும் மற்ற மூன்றிலும் எண்ணினும் நெடியவன் ஒருவன் எண்ணிலான் என்று இறை தத்துவத்தை அழகாக பிரகலாதன் எடுத்து விளக்குகிறான். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் இரண்யன் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவனிடத்திலே கேட்கிறான், பா என்னால பார்க்க முடியும், அது உன்னாலே பார்க்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சுலபத்திலே காட்சியளிக்கக்கூடியவன் அல்ல, நீ நன்றாக புரிந்து கொள் என்று எடுத்துச் சொல்லுகிறான் பிரகலாதன். என் கணால் நோக்கி காண்டற்கு எங்கனும் உளன்கான் உன்கான் நான் அன்பில் சொன்னால், உன்மேலே வைத்திருக்கக்கூடிய பாசத்தினாலே இருக்கிறான் என்று சொன்னால் உரு என்று ஒன்றும் கொள்ளாய். நின்கணால் நோக்கி காண்டற்கு எளியனோ நினக்கு பின்னோன் உன்னுடைய மூதாதையர்கள் பொன்கணான் ஆவி உண்ட புண்டரிக கண் அம்மான் என்று இறைவனை பற்றிய அடையாளங்களை எல்லாம் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்கிறார் பிரகலாதன். ஏற்பதாக இல்லை இரண்யன்.